இல்லத்தில் சமத்துவம் தான் சந்தோஷம். முன்னோர்கள் காலத்தில் ஆண்கள் வெளியில் வேலைக்கு சென்று வர வேண்டும், பெண்கள் வீட்டு வேலை செய்ய வேண்டும் என்ற நிலை இருந்தது. ஆனால் தற்போது இந்த நிலை மாறி ஆணும் பெண்ணும் சமம் என்ற அனைத்து வேலைகளையும் இருவரும் சமமாக செய்ய வேண்டும் என்று நிலை உருவாகியுள்ளது. இதை பற்றிய ஒரு சிறிய கதையை பார்ப்போம். ஒரு குடும்பத்தில் கணவன் சோபாவில் அமர்ந்திருக்கிறார். மனைவி சமையலில் பிஸியாக இருக்கிறார். பிள்ளைகள் ஓடிக்கொண்டு விளையாடுகின்றனர். கணவன் கோபத்துடன், நீ தினமும் வீட்டில்தான் இருக்கிறாயே, வேலை என்ன செய்கிறாய்? வெளியில் சென்று வேலை செய்து பார், அப்பதான் உனக்கு தெரியும் வேலை செய்வது எவ்வளவு கஷ்டம் என்று. மனைவி அமைதியாக சொல்றாங்க, சரி, அடுத்த வாரம் நீங்க வீட்டில் இருங்க, பசங்களை குளிப்பாட்டி சாப்பாடு சமைச்சு பள்ளிக்கு அனுப்பி வையுங்க, துணி துவைத்து வையுங்க, நானும் ஆஃபீஸ்க்கு போய் வரேன். அடுத்த நாள் காலை கணவன் பிள்ளைகளை குளிக்க வைக்க முயற்சி செய்கிறார். ஒரு பிள்ளை ஓடி மறைகிறது, ஒரு பிள்ளை அழுது கொண்டே இருக்கிறது. கணவன் அதிர்ச்சியுடன், அடடா, இது என்ன வேலையப்பா. பின்னர் அவர் சாப்பாடு வைக்க முயற்சி செய்யும் பொழுது சாப்பாடு கரிந்து போகிறது. தண்ணீர் குக்கரில் வெடித்து சிதறுகிறது. மனைவி ஆபீஸ்க்கு சென்று அங்கு உள்ள டேபிள்களை துடைத்து ஃபைல்களை அழகாக அடுக்கி வைக்கிறாள். முதலாளியின் மனைவி என்று நினைவு இல்லாமல் ஆபீஸ் அவளால் மின்னியது. வருகை பதிவு, கணக்கு வழக்குகள் எல்லாமே அவள் கட்டுப்பாட்டில் இருந்தது. மாலையில் அலுவலக உதவியாளரின் திருமணத்திற்கு செல்வதற்காக பரிசு ஒன்றை வாங்கி புறப்படுவதற்கு ஆரம்பித்தாள். அவள் மண்டபத்தில் சாப்பிடும் பொழுது பிள்ளைகள் நினைவில் வந்தது. ஜாங்கிரி, முறுக்கு ஆகியவற்றை கைப்பையில் எடுத்து வைத்துக் கொள்கிறாள். இரவு வீடு திரும்புகிறாள். மனைவி வீட்டிற்கு வரும்பொழுது கணவன் கோபத்துடன் நடமாடுகிறான். கணவன் கத்தி சொல்றாரு, நான் சொல்றதை எதையும் பசங்க கேட்க மாட்றாங்க, படிக்க மாட்றாங்க, சாப்பிட மாட்றாங்க, அதனால் அடித்து தூங்க வச்சிட்டேன். மனைவி சொன்னாள், ஐயோ, இவனை ஏன் அடிச்சீங்க, இது நம்ம பையன் இல்லை, எதிர் வீட்டு பையன். கணவன் அதிர்ச்சி அடைந்து தலையை பிடித்து கொண்டார். ஒருவரொருவர் பார்த்து மௌனம் அடைந்தனர். இருவரும் பிள்ளைகளை கையில் தூக்கிக் கொண்டனர். அந்த நாளில் அவர்களுக்கு ஒரு பெரிய உண்மை புரிந்தது. இல்லத்தை நடத்துவது ஒரு பெரிய வேலை. அதேபோல் வெளியுலகில் உழைப்பதும் எளிதல்ல. இருவரும் சேர்ந்து சமைப்பதும் பிள்ளைகள் அருகில் விளையாடுவதுமாய் இருந்தனர். இன்றைய வாழ்க்கையில் கணவன் மனைவி இருவருமே சேர்ந்து நடத்துவதே சமத்துவம். அன்பு, புரிதல், பகிர்வு அதுவே இல்லத்தின் உண்மையான வளம்.